எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
<laughs> அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நாம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நமது இதய தெய்வம் புரட்சி தலைவரை வணங்குறேன். புரட்சி தலைவர் தான் நடிக்கக்கூடிய படங்களில் தமிழை போற்றக்கூடிய வகையில், தமிழை சிறப்பிக்கும் வகையில், தமிழினுடைய பெருமைகளை சொல்கிற வகையில் வசனங்கள் இருக்கும், காட்சிகள் இருக்கும், பாடல்கள் இருக்கும். இப்போது நாம் இந்த வீடியோவில் புரட்சி தலைவர் தமிழை பெருமைப்படுத்தக்கூடிய பாடல்களை பற்றியும், அதற்கு பிறகு புரட்சி தலைவர் முதல்வரான பிறகு, அதாவது 1977 முதல் 1987 வரை தான் முதல்வராக இருந்த பொழுது புரட்சி தலைவர் தமிழுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழுக்கு தொண்டாற்றியவர்களுக்கும் செய்த சிறப்புகள் என்ன, பெருமைகள் என்ன, தமிழை அவர் எப்படி போற்றி காத்தாரு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம எல்லோருமே படித்தவங்களாக இருக்கிறோம். இவ்வளோ பெருமைக்குரிய விஷயம் பாருங்கள். என்னங்க பேசுகிறீங்க, எல்லாருமே படிச்சிருக்காங்களா? அப்போ எழுத படிக்க தெரியாதவங்க யாருமே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது படித்தவங்க, படிக்காதவங்க, இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச, அதாவது இவங்க எல்லோரும் பேசக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள், அதாவது ஆங்கில எழுத்துக்கள் மொத்தம் 26. அந்த 26 எழுத்துக்களில் மூன்றே மூன்று எழுத்துக்கள் எல்லோரும் பேசக்கூடிய எழுத்துக்களாக இருக்குது, எல்லோரும் எழுதக்கூடிய எழுத்துக்களாக இருக்குது, எல்லோரும் படிக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்குது. அந்த 26 எழுத்துல அதிர்ஷ்டம் செஞ்ச எழுத்துக்களாக இந்த 3 எழுத்துக்கள் இருக்குது. அந்த 3 எழுத்துக்கள் என்னன்னு நீங்கள் கேட்குறீங்களா? இது எல்லோருக்குமே நல்லா தெரியுங்க. தமிழக மக்களுடைய நாக்கில், அனைவருடைய நாக்கிலும் பச்சை குத்தப்பட்ட அந்த 3 ஆங்கில எழுத்துக்கள் என்ன தெரியுங்களா?
MGR, MGR. ஆக இந்த MGR என்ற மூன்று எழுத்தை எல்லோரும் பேசுறாங்க, எல்லோரும் படிக்கிறாங்க, எல்லோரும் எழுதுறாங்க. ஆக இப்படி எல்லோரும் பேசு, எல்லோரும் படித்து, எல்லோரும் எழுதக்கூடிய அந்த MGR என்ற எழுத்தின் மூலியமாக இவங்க படிக்கிறதுனால எல்லோருமே இப்ப படிச்சவங்க எல்லாம் ஆயிடுறாங்க. பார்த்தீங்களா? அதை தான் நான் சொன்னேன், எல்லோருமே படிச்சவங்க அப்படின்ட்டு. அதே போல பார்த்தீங்கன்னா உலக பொதுமறையம் திருக்குறள். அந்த திருக்குறள் மொத்தம் 1330. இந்த 1330 திருக்குறளையும் மேக்சிமம் எல்லோரும் படிச்சிருப்போம். ஸ்கூலில் வாத்தியார் சொல்லி கொடுத்ததை கேட்டிருப்போம், அதை மனப்பாடம் பண்ணியிருப்போம். எல்லோருக்கும் அந்த குறள்கள் நல்லாவே தெரியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு இரண்டு குறள்கள் தமிழ்நாட்டில் தெரியாதவங்களே யாரும் இருக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட அந்த இரண்டு குறள்கள் என்ன தெரியுங்களா? புரட்சி தலைவர் நடிப்பில் பல்லாண்டு வாழ்களில் இடம்பெற்று புரட்சி தலைவர் பாடக்கூடிய இந்த குறள் என்ன தெரியுங்களா? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். பார்த்தீங்களா? இந்த குறளை தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் தெரியாதவங்களே யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த குறளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த பெருமைக்குரியவர் மக்கள் திலகம் MGR அவர்கள். இது சினிமா. அரசியல் பாருங்க. திருக்குறள் மீது தான் கொண்டிருந்த பற்றின் காரணமாக திருக்குறள் நெறிபரப்பு மையம் அப்படிங்கிற ஒரு புதிய அமைப்பை ஏற்படுத்தி அதற்கு திருக்குறளார் வி. முனுசாமி அவர்களை இயக்குநராக நியமித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழனுடைய பெருமையை தமிழன் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய இந்த கலங்கரை விளக்கம் என்ற படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை கேளுங்க. சங்கே முழங்கு சங்கே முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
இந்த பாடல் எழுதிய பாரதிதாசன் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் திருச்சியில பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை நிறுவினார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனவ நண்பன் இந்த படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் வரிகளை பாருங்க. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தனை அழித்திடுவோம் என்று தமிழ் கவி பாரதி பாடிய பாட்டை நடைமுறையாக்கிடுவோம். சொன்னதை செய்யுவோம், செய்வதை சொல்லுவோம். சொன்னதை செய்யுவோம், செய்வதை சொல்லுவோம். அன்னையின் பூமியை தெய்வமாய் எண்ணுவோம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்துடுவோம் என்று பாடிய பாரதியாரின் நினைவு போற்றும் வகையில் பாரதியார் பல்கலைக்கழகத்தை கோவையில் நிறுவினார் தமிழக முதல்வர் MGR. அது மட்டுமல்லாமல் பாரதியார் கூற்றுப்படி ஆங்கில நூல்களை தமிழில் மொழிபெயர்க்க செய்தார் தமிழக முதல்வர் MGR. சங்கே முழங்கு இந்த படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் பாருங்க. தமிழில் இது ஒரு புதிய கதை. சுதந்திர போராட்ட வீரரும் தமிழ் அறிஞருமான மபொசி அவர்களை தமிழ் வளர்ச்சித்துறை தலைவராக நியமித்து மேலவையின் அத்தனை சலுகைகளையும் வழங்கினார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் பெண்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை எப்படி ஒரு வீரம் செறிந்த ஒரு மகனா வளர்த்தணும் மகளா வளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய மன்னாதி மன்னன் இடம்பெற்ற இந்த பாடலை கேளுங்க. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பால் தமிழன்னை, களங்கம் என்றால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆனந்த ஜோதி படத்துல தமிழை போற்றக்கூடிய இந்த பாடலை கேளுங்க. தருமத்தின் சங்கோலி முழங்கிடுவோம், தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம். தருமத்தின் சங்கோலி முழங்கிடுவோம், தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம். அமைதியை நெஞ்சினில் போற்றி வைப்போம், ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம். தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம். வாழ்க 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 வாழ்க. தமிழை போற்றக்கூடிய இந்த பாடல்கள் எழுதிய கவியரசு கண்ணதாசன் அவர்களை தமிழக அரசவை கவிஞராக நியமனம் செய்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. அடுத்து பார்த்தீங்கன்னா இதயக்கனி படத்தில் இந்த பாடல் பாருங்க. தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோர். இந்த லைன்ல இடையில வரக்கூடிய இந்த லைனை பாருங்க. வீடு தாண்டா கற்பு விளங்கும் தமிழ் மகள் போல் ஆடு தாண்டும் காவிரியாய் அடங்கி நடந்து அகன்ற காவிரியாய் பின் தவழ்ந்து. ஆக இந்த பாடல். அடுத்து பாருங்க, மதுரை மேடு சுந்தரபாண்டியனில் இடம்பெற்ற தமிழை அமுதுன்னு வர்ணிக்கக்கூடிய இந்த பாடல் பாருங்க. அமுதோ தமிழில் எழுதும் கவிதை புதுமை புலவன் நீ, புவியரசர் குலமும் வணங்கி மகிழும் புரட்சி தலைவன் நீ, புரட்சி தலைவன் நீ. அமுதோ தமிழ் எழுதும் கவிதை புதுமை புலவன் நீ. ஆக இந்த பாடல்கள் எழுதிய புலவர் புலமை பித்தன் அவர்களை தமிழ்நாடு அரசவை கவிஞராக்கினார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அடிமைகளை மீட்டவர், அடிமை பெண் படத்துல அடிமை பெண்களுடைய விலங்க உடைச்சவர், தானே ஒரு அடிமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நம்ப முடியுதா? உண்மைதாங்க. நம்ம தலைவரே நான் ஒரு அடிமை அப்படின்னு சொல்றாரு. எந்த படத்துல தெரியுங்களா? இன்று போல் என்று வாழ்க படத்துல. அவர் பாடுறத நீங்களே கேளுங்க. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. பார்த்தீங்களா? இப்படிலாம் அடிமைகளை மீட்டவர் எதுக்கு அடிமையாகிறார் பாருங்க. அன்புக்கு அடிமையாகிறாரு, தமிழ் பண்புக்கு அடிமையாகிறாரு, நல்ல கொள்கைக்கு அடிமையாகிறாரு, தொண்டர் கூட்டத்தில் அடிமைங்கிறாரு. அவர் தாங்க தலைவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடல் ஊருக்கு உழவன் படத்தில் இடம்பெற்ற குழந்தைக்கு பர்த்டே பாடல். பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். இந்த பாடல் எழுதியவர் கவிஞர் முத்துலிங்கம். இந்த பாடலுக்கு 3 பல்லவிகள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் வந்து நீலகண்டன் அவர்கள், ஏ.பி. நாகராஜன் அவர்கள் மற்ற பல்லவிகளை தான் சூஸ் பண்ணாங்க. ஆனால் தலைவர் பிள்ளை தமிழ் பாடுகிறான் இந்த பல்லவி சூஸ் பண்ணாரு. காரணம் என்ன தெரியுங்களா? இதில் தமிழ்ங்கிற வார்த்தை வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் பிள்ளை தமிழ் பாடுகிறேன் அப்படிங்கிற இந்த பாடலை ஊருக்கு உழவன் படத்தில் சூஸ் பண்ணாரு மக்கள் திலகம். இப்படிப்பட்ட மிக அற்புதமான தமிழை போற்றக்கூடிய பாடல்கள் எழுதிய கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசவை கவிஞராக நியமித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. நான் ஆணையிட்டால் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை கேளுங்க. தாய் மேலானை தமிழ் மேலானை குருடுகள் கண்களை திறந்து வைப்பேன், தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். தமிழுக்கு புகழை சேர்த்த இந்த பாடலை எழுதிய கவிஞர் வாலி அவர்களை தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் தலைவராக அமர்த்தி அதற்கு முன்பு 3 ஆண்டுகள் மட்டுமே இருந்த கௌரவ பதவியை 5 ஆண்டு பதவியாக உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் 3000 சம்பளமாக வழங்கினார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. தமிழை பொறுத்த வரைக்குங்க பேச இனிமையாக இருக்கும், கேட்க இனிமையாக இருக்கும், எழுத இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் இன்னொரு வேலையும் செய்யும். என்ன தெரியுங்களா? நமது நோயை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவும் இருக்கும் தமிழ். இதைத்தான் நான் ஏன் பிறந்தேன் படத்தில் புரட்சி தலைவர் அற்புதமாக சொல்லுவார். படத்தினுடைய கதை பிரகாரம் நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய நடிகை காஞ்சனா வீல் சேர்ல இருப்பாங்க. அவங்கள நான் பாடக்கூடிய இந்த தமிழ் பாட்டை கேட்டு நீ எழுந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய இந்த பாடலை பாடி அவங்கள எழுந்து நடமாட செய்வார் மக்கள் திலகம் அவர்கள். தமிழ் வந்து நம்மளது நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவும் திகழுது அப்படின்னு நான் ஏன் பிறந்தேன்ல இந்த பாடல் மூலம் நிரூபிச்சிருப்பார் மக்கள் திலகம். அந்த பாட்டு பாருங்க. நாதத்தோடு கீதம் உண்டாக தாளத்தோடு பாதம் தள்ளாட, வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை. வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை. நிழல் போலும் குழலாட தளிர்மேனி எழுந்தாட, நிழல் போலும் குழலாட தளிர்மேனி எழுந்தாட, அழகே உன் பின்னால் அன்னம் வரும் அன்னம் வரும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஓடும். இசை வெள்ளம் நதியாக ஓடும். அரசவை இசைவாணராக மதுரை என் சோமு அவர்களை நியமித்து மாதந்தோறும் ரூ. 1000 கிடைக்கச் செய்து அவருக்கு பெருமை சேர்த்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. அதாவதுங்க, இந்த உலகத்தில் எந்த மாடு எங்கே கத்தினாலும் அம்மா அப்படின்னு தான் கத்தும். ஆக அம்மாவை அம்மாவென்று அழைக்கக்கூடிய அந்த தமிழ் வார்த்தையை தந்த சத்தியம் நீயே, தர்மத்தாயே, குழந்தை வடிவே, தெய்வ மகளே அப்படின்னு அந்த பசுமாட்டை பார்த்து மக்கள் திலகம் பாடுற இந்த பாட்டை கேளுங்க. அம்மாவை அம்மாவென்று அழைக்கின்ற சொல்லும் ஓ, அம்மாவை அம்மாவென்று அழைக்கின்ற சொல்லும் அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ, அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ. சத்தியம் நீயே தருமத்தாயே, குழந்தை வடிவே தெய்வ மகளே, குழந்தை வடிவே தெய்வ மகளே. புரட்சி தலைவர் MGR அவர்கள் மதுரையில் 5ஆம் உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தி உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள், புலவர்கள், பாடகர்கள், பாடலாசிரியர்கள் இப்படி அனைவரையுமே தமிழுக்கு தொண்டு புரிந்த அத்தனை பேரையும் வரவழைத்து தமிழுக்கு பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்லாமல் வந்திருந்த தமிழ் அறிஞர்களை கௌரவப்படுத்தி அவர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் வழங்கினார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. புரட்சி தலைவருடைய MGR பிக்சர்ஸ் முதல் படம், புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட் நடித்த படம் நாடோடி மன்னன். இந்த படத்தில் படம் டைட்டில் சாங்லேயே தமிழை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த பாடலை வச்சார். என்ன பாடல் தெரியுங்களா? செந்தமிழே வணக்கம், செந்தமிழே வணக்கம், ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம். இந்த படத்தில் புரட்சி தலைவர் நடித்த பானுமதி அவர்களை தமிழ்நாடு இசை கல்லூரியின் முதல்வராக நியமித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. இதுவரைக்கும் புரட்சி தலைவர் அவர்கள் தனது கொள்கை பாடல்கள் மூலியமாகவும் தத்துவ பாடல் மூலமாகவும் தமிழுக்கு பெருமை சேர்த்தார். இப்ப பாருங்க, இவரு கொள்கை பாட்டுக்கு ஓகே, தத்துவ பாட்டு ஓகே, காதல் பாடல கூட விட்டு வைக்கல. அதுலேயும் தமிழை எப்படி கொண்டு வர்றாரு பாருங்க. ரகசிய போலீஸ் 1 and 5ல இந்த பாட்டு பாருங்க. பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் சுவைப்பால் சுவை அறிந்தேன். அடுத்து பாருங்க, அன்னமீட்ட கையில் இடம்பெற்ற இந்த படத்துல தமிழை அமுதா வர்ணிக்கிறாரு பாருங்க. அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அள்ளி மலருக்கு மறு பெயர் கண்ணா, தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சி மிலா. அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அள்ளி மலருக்கு மறு பெயர் கண்ணா, தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சி மீளா. இந்த படங்கள் மட்டுமல்லாமல் தன்னுடன் 28 படங்களில் நடித்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை தனது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்ததோடு மட்டுமல்லாமல் கொள்கை பரப்பு செயலாளர், MP உள்ளிட்ட பல பதவிகள் வழங்கினார். அது மட்டுமல்லாமல் தனக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சராக பதவி வகிக்கக்கூடிய நல்லாசியும் வழங்கினார் தமிழ்நாடு முதலமைச்சர் MGR. ஹிந்தியில தர்மேந்திரா நடித்த யாதோன் கி பாராத் படம் பட்டையை கிளப்பினது. இந்தியாவில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் இந்த படத்துடைய பாட்டு யாதோன் கி பாராத் கிலே கயா தில் கே பாரே தில் கே பாரே, இந்த பாட்டு அனைவரும் பாடினாங்க. புரட்சி தலைவர் செஞ்சாரு. அதே படத்தை தமிழ்ல நாளை நமதேன்னு எடுத்து யார் யார் அந்த ஹிந்தி பாட்டை பாடினாங்களோ அத்தனை பேர்த்தையும் அந்த ஹிந்தி பாட்டை ஓரம் கட்டிட்டு தமிழ் பாட்டை பாட வச்சாரு நமது மக்கள் திலகம். அது என்ன பாட்டு தெரியுங்களா? மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது, நாளை நமதே நாளும் நமதே.
தாய் வழி வந்த தந்தங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே காலங்கள் என்னும் சோலையில் மலர்ந்து காய்கனியாக நமக்கென மலர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. ஆக இந்த தமிழ் பாட்டை எல்லோரையும் பாட வைத்த தலைவன், பாட்டுக்கொரு தலைவன், தமிழ் பல்கலைக்கழகத்தை தஞ்சையில் உருவாக்கிய தலைவன், தஞ்சையிலே தமிழுக்கென தனி பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய நமது தலைவன், புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், தமிழக முதல்வர் MGR, MGR, MGR. சினிமாவில் தமிழை எப்படி பெருமைப்படுத்தினாரோ அதை விட அதிகமாக தான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் தொண்டாற்றியவர்களுக்கும் பெருமை சேர்த்தார். 1977 முதல் 1987 வரை தான் முதல்வராக இருந்த பொழுது சிறப்பு சேர்த்தார் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவர் MGR, MGR, MGR. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.